வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். இன்று நாம் பார்க்க இருப்பது கடந்த பத்தாண்டுகளில் மோடி அரசின் வியத்தகு சாதனைகள். அதுல இருக்கிறது நம்ம சொல்றது என்னன்னா மோடியோட சுப்ரீமசி அப்படிங்கிற இதுல நம்ம பேச இருக்கோம். நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் திரு வாசுதேவன் சார். சார், நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
நமஸ்தே. யா,
இந்த கருப்பு பணம் கருப்பு பணம்ன்றாங்க சார். எனக்கு வந்து கருப்பு பணம்னு கண்ணதாசன் எடுத்த படம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த கருப்பு பணத்தை எடுத்த ஒழிக்கிறதுக்கு மோடி அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் அது என்னென்ன, அது உண்மையிலேயே பலன் கொடுத்ததா?
ஃபர்ஸ்ட் கேள்வியே பயங்கரமா இருக்கு. ஆக்சுவலி ஒரு விஷயம் முதலே சொல்லிடுறேன், கருப்பு பணத்தை கட்டுப்படுத்தத்தான் முடியுமே தவிர ஒழிக்க முடியாது, முழுக்களும் ஒழிக்க முடியாது. கருப்பு பணம் உருவாவதை தடுக்க முடியும். கருப்பு பணம் உருவாவதற்கான சூழ்நிலைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டு விஷயம். ஒண்ணு, கருப்பு பணம் ஜெனரேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அதை எப்படி வெள்ளை பணமா மாத்துறது, எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒண்ணு. இப்போ டிமானிட்டைசேஷன் பண்ணார் அவரு. டிமானிட்டைசேஷன் எதுக்கு பண்ணாருன்னா, இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் ஒரே ஒரே ஸ்ட்ரோக்கை ஒழிச்சு கட்டி விட்டாரு. எவ்வளவு கருப்பு பணம் போச்சு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அதனுடைய உண்மை நிலை, உத்தேசம், நோக்கம் என்னங்கிறது நரேந்திர மோடி மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி கருப்பு இந்த ஜி இது பணப்பரிவர்த்தனை அப்படிங்கிறது எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி விட்டார் அவரு. டிஜிட்டல் டிஜிட்டலைஸ் பண்ணினால என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, எது எதெல்லாம் கருப்பு பண சந்தையில போயிட்டு இருந்ததோ, அதாவது கணக்கில் காட்டப்படாத பணம், கருப்பு பணம்ங்கிறது என்னது, கணக்கில் காட்டப்படாத பணம், அவ்வளவுதானே. அது காட்டப்படாத பணம் எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கருப்பு பணம் ஜெனரேட் ஆகுறது கம்மி ஆயிடுறது. அதாவது கருப்பு பணம் மூலம் செய்யப்படும் பொருளாதார நடவடிக்கைகள், வர்த்தகங்கள், கொடுக்கல் வாங்கல், இது எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுறது. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் இந்தியா பண்ணியிருக்கோம். இதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பர்சன்ட் மொத்த பொருளாதார டிரான்சாக்ஷனும் அதுல போயிட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு டாக்ஸ் ரேட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணாங்க. ஜிஎஸ்டிலையும் இன்கம் டாக்ஸ்லயும் பயங்கரமான ரிடக்ஷன் எல்லாம் கொண்டு வந்ததுனால என்னாச்சு, இன்னுமே டாக்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு, நம்ம எல்லாத்தையும் கணக்குல காமிப்போம் அப்படின்னு நிறைய பேர் வெளியில வந்துட்டாங்க. அதே மாதிரி income tax payees return file பண்றவங்களோட நம்பரும் ரொம்ப அதிகமா ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல்வேறு நடவடிக்கைகள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்ட்ரஸ்டேட் மூவ்மெண்ட் ஆஃப் குட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஆக்ட்ராய் அப்படிங்கிறது அதை கூட அவங்க ஒட்டு மொத்தமா ஒழிச்சிட்டாங்க. இது மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் அவங்க பண்ணிருக்காங்க. இது முக்கியமா நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பழமொழி இருக்கு, எரியற கோழிய எரியற எரியறத புடிங்கினா கொதிக்கிறது அடங்கும் அப்படிம்பாங்க. அதாவது ஆமா, கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அதை நீங்க இறக்கி வைக்க முடியல, பரவாயில்ல. எரியிற கொள்ளில ஒரு கொள்ளியை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமா தனியும், அந்த கொதிக்கிறத அடங்கி போயிடும். அதனால புதிய கருப்பு பணம் உருவாகாமல் தடுக்கப்படும். இதுதான் அந்த கட்டமைப்பை நரேந்திர மோடி ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன் அடிஷன் டு that, இந்த ஐடி ரெய்டு, இடி, அதாவது இங்கிருந்து ஹவாலா மூலமா வந்த பணம் அல்லது வெளி வெளி வெளிநாடுகள்ல இருந்து மற்ற வழிகள் வழியாக வரும் பணத்தை எல்லாமே இவங்க வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றாங்கிறதுக்கு நம்ம நாட்டுல உங்களுக்கே தெரியும், ஐடி, இடி, மற்ற இதெல்லாம் சிபிஐ எல்லாம் எவ்வளவு பயங்கரமான வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து டிஃபால்ட் இருக்கோ அங்கெல்லாம் அவங்களுடைய சொத்து முடக்கம் இதெல்லாம் கூட நடந்துட்டு இருக்கு. இது இன்னொரு முக்கியமான கருப்பு பண எதிரான நடவடிக்கை.
அருமையா சொன்னீங்க சார். இந்த கருப்பு பணத்தை பத்தி பேசும்போதே இதுக்கு அடுத்தது இந்த டிஜிட்டல் இந்தியாங்கிற அந்த திட்டத்தை பத்தி, அது வந்து இதோட தொடர்ச்சியா அது டிஜிட்டல் இந்தியாவுக்கு மோடி அரசின் ஆகச்சிறந்த பங்களிப்பு என்ன?
மோடியினுடைய ஆகச்சிறந்த பங்களிப்பு உலகுக்கே இது வந்து டிஜிட்டல் இந்தியா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி மாறி போச்சு. இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே பெருமை பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறிவிட்டது டிஜிட்டல் இந்தியா. முதல்ல நான் சொன்னேன் நாற்பத்தாறு பர்சன்ட் டிரான்சாக்ஷன் இதுதான் நடக்கிறது அப்படின்ட்டு. அவ்வளவு கோடி கோடியான டிரான்சாக்ஷன்ஸ். இது ஃபர்ஸ்ட் கருப்பு பொருள் கருப்பு பண பொருளாதாரத்தை இது தடுக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, பணத்தை கையா கையாளாமல் இருக்க முடிகிறது. இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் செவன் செயலிகள் இருக்கிறதுனால இது வந்து அந்த டைம் போயிடுச்சு, இன்னைக்கு அந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the things இந்த கணக்குக்குள்ளே வந்துடுறது. அதே மாதிரி இந்த கன்சியூமரிசம் அதிகமாயிடும். அதாவது உங்ககிட்ட இந்த இந்த டிஜிட்டல் இந்தியால என்ன ஆகுதுன்னு கேட்டா, நீங்க பணம் கையில காசு இல்லாமே நீங்க வந்து நுகர்வு பண்ண முடியும். இப்ப நுகர்வு பண்ணும்போது என்ன ஆகும்? நுகர்வு டிமாண்ட் டிமாண்ட் அதிகமாகும் போது உற்பத்தி அதிகமாகும். அதனால வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், வருமானம் அதிகமாகும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அது மாதிரி இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், இந்த டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறதுல அப்படிங்கிறது இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வேண்டிய மிக மிக அத்தியாவசியமான ஒரு கட்டமைப்பு. அதே மாதிரி வீட்டுல பணத்தை பதுக்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாயிடும். இது மாதிரி பல்வேறு நல்ல சமாச்சாரங்கள் எல்லாம் இருக்கு. மற்ற நாடுகள் செய்ய முடியாததை நம்ம நரேந்திர மோடி செய்து காண்பித்திருக்கிறார். இதை p chidambaram என்ன சொன்னாரு, இந்த மாதிரி படிக்காதவங்க இருக்கிற ஏழை நாட்டுல நீங்க வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்களே, எப்படி இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டாரு. நரேந்திர மோடி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து கீரை வாங்குறதாலும் சரி, பூ வாங்குறதாலும் சரி, இல்ல ஒரு பஞ்சு முட்டா வாங்குறவன்ட்ட கூட ஒரு கியூஆர் கோடு அங்க இருக்கும். அதுதான் டிஜிட்டல் இந்தியானுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்.
சார், இந்த டிஜிட்டல் இந்தியான்னு வரும்போதே அதோட தொடர்ச்சியா அதோட அந்த ஆப்ஸ் எல்லாம் இருக்குல்ல சார், செயலிம்பாங்களே, ஜிபே, இந்த யூபிஐ, அதை பத்தி சார் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்து பாராட்டினாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
போன்பே. ஆமா, கரெக்ட். இந்த மாதிரி செயலிகள் நம்ம நாட்டுல நாமளே உருவாக்கினது. கோடி கோடி ரூபாய் டிரான்சாக்சன்ஸ், கோடி கணக்கான டிரான்சாக்சன்ஸ். நான் பத்து ரூபா கொடுத்தாலும் ஒரு டிரான்சாக்சன், நீங்க பத்து லட்சம் பண்ணினாலும் அது ஒரு டிரான்சாக்சன். அது மாதிரி கோடி கோடி பேர் டிரான்சாக்சன்ஸ் பண்ணும்போது இவ்வளவு பெரிய செயலி எந்த விதமான ஃபால்ட்டுமே இல்லாம, அதுதான் முக்கியமா நீங்க நான் சொல்லணும், ஃபால்ட் இல்லாம இது செயல்படக்கூடியது அப்படின்னா இது நம்ம உருவாக்கினோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமை. ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இது. இது மற்ற நாடுகள் பண்றாங்கன்னு சொன்னா இது அதை விட மிகப்பெரிய விஷயம். இதுக்குத்தான் நரேந்திர மோடி என்ன பண்ணாரு, முதல்ல ஃபோர் ஜியை கொண்டாந்தாரு. ஃபோர் ஜியை கொண்டு வந்து இந்த டேட்டா இருக்கு இல்லையா, டேட்டான்னு சொன்னா நீங்க ஸ்பெக்ட்ரம் பின்னால போயிடாதீங்க. டூ ஜி ஸ்பெக்ட்ரம், அதை அந்த ஆப்ஷனு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல், அதுக்கெல்லாம் போயிடாதீங்க. நரேந்திர மோடி வந்து நாலு நாலு ஃபோர் ஜி கொண்டு வந்து அண்ட்ராய்டு மூலமா டேட்டாவை ரொம்ப சீப்பா பண்ண வச்சாரு. எல்லா இதுவும் இந்த இந்த டெலிகாம் கம்பெனிஸ் எல்லாம் டேட்டாவெல்லாம் பயங்கரமா கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அந்த கியூஆர் கோட் டெவலப் பண்ணாரு. பிரமாதமான ஒரு கட்டமைப்பு பண்ணாரு. டுவெண்ட்டி ஃபோர் செவன் எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த இது போய்கிட்டு இருக்கு. இந்த செயலிகள் மூலமா ஒரு சின்ன வருமானம் கூட, அதாவது வெளிநாட்டு மக்கள் இதை பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு சின்ன வருமானம் கூட வரும். இதுவும் வியந்து பார்க்கக்கூடிய, உலக மக்கள் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமாச்சாரமா நான் பார்க்கிறேன்.
சார், இதுல இந்த ஜிபே பத்தி நான் சொல்லணும்னா, நேத்திக்கு வந்து மழை சார், நான் ஆட்டோல வந்தேன். ஆட்டோ டிரைவர் கேஷ் வேண்டாம், எனக்கு ஜிபேல பண்ணுன்னு சொன்னார். அவரோட அந்த மீட்டருக்கு மேல அந்த கியூஆர் கோடு வச்சிருக்காரு அவர்.
அவ்வளவுதான். ஆமா சார்,
அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு அது.
இந்த தெருக்கோடியில பூ விற்கிறவங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்க கிட்ட கியூஆர் கோட் இருக்கு சார். இன்னைக்கு ஜெர்மன் ஜெர்மன் சான்சலர் அவங்க யாரோ வந்த போது இங்க டெல்லியில அவங்கள கூட்டிட்டு போயிட்டு டீ குடிச்சாங்க. பத்து பத்து இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு அவர் ஜிபே பண்ணிட்டு போனார் அவரு. அந்த மாதிரி இருக்கு இப்போ. இதுதான் மிகப்பெரிய
சார், நீங்க டிஜிட்டல் இதுன்னு சொல்லும் போது அடுத்த கேள்வி, மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அமெரிக்கா டாலரோட விலை ஏறுறது, நம்ம இந்தியா ருப்பியோட வேல்யூவும் கம்மி ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து மோடி அரசின் செயல் என்ன சார்? இதை எப்படி, இது என்ன ஒரு சாதனை இது?
சார். இது ஒரு மிகப்பெரிய சாதனை சார். இந்த டாலர் ரேட்டு ஒரே சீராக இருக்கு அப்படிங்கிறது. அதாவது நாற்பத்தஞ்சு ரூபா இருந்தது ரெண்டாயிரத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல அறுபத்தி ரெண்டு ரூபா இருந்தது. நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ரெண்டு, இப்போ எண்பத்தி ரெண்டு இருக்கு. இதை விட இன்னும் மாறாம இருக்கே. அதாவது உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய பகுதி டாலர்ல தான் போகுது. அதனால டாலருக்கு என்னைக்குமே டிமாண்ட் இருக்கு, அது என்னைக்குமே ரேட் இருக்கும். நம்ம வந்து உலக பொருளாதாரத்துல இறக்குமதி நாடு, நம்ம வந்து நிறைய இறக்குமதி பண்றோம் அப்படிங்கிறதால நம்மளுக்கு டாலர் தேவைப்படுறது. அது நம்ம டாலர் வாங்கும்போது நேச்சுரலி இங்க இந்தியன் ரூபில நம்ம வாங்குறோம், அது டாலர் ரேட்டு அதிகமாகறாங்க. அதுக்கு நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், டாலர் மதிப்பு இந்திய ரூபாயில ஒரு ரூபாய் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? இன்னும் ஒரு ரூபாய்க்கு ஒரு டாலர் நான் இன்னைக்கு வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதனுடைய பொருளாதார விளைவுகள் உங்களால கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு விபரீதமாக இருக்கும். இதை யாருமே புரிஞ்ச மாட்டேன்றாங்க. பொருளா ஒரு டாலர் ஒரு ரூபாய் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம நாட்டினுடைய ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்து விட்டது. உயர்ந்தால் என்ன ஆகும்? நம்மளுக்கு இறக்குமதி பயங்கரமா வர ஆரம்பிச்சிடும். அவன் அவன் எல்லாத்தையும் இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு டாலர் தானே ஒரு ரூபா, ஒரு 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 டாலர் ஒரு ரூபா தானே எல்லாத்தையும் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்குவாங்க. இறக்குமதி பயங்கரமா இருக்கும். அப்புறமா அவங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியாம போகும். ஏற்றுமதி, நம்ம நாட்டுல என்ன பொருள்கள் உற்பத்தி பண்ணப்படுகிறதோ அதனுடைய ஏற்றுமதி எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். ஏன்னா உலக பொருளாதார சந்தையில நம்ம பொருள்கள் மற்ற நாடுகளுடன் போட்டி போட முடியாமல் போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஷர்ட் நம்ம இங்க திருப்பூர் பனியனோ ஷர்ட்டோ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னா வெளிச்சந்தையில அவன் என்ன பண்ணுவான், பங்களாதேஷ்ல இருந்து வியட்நாம்ல இருந்து சவுத் கொரியால இருந்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பான். இப்ப நம்ம ஒரு டாலர் ஒரு ரூபா பண்ணிட்டோம்னு சொன்னா இது ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் போய் நிற்கும். அவன் அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருப்பான். அது மாதிரி எல்லா தொழில்களும், அதாவது சிறு குறு தொழில்கள், ஏற்றுமதியை நம்பி இருக்கும் தொழில்கள், பெரிய தொழில்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். வேலை வாய்ப்பு காணாம போயிடும், வருமானம் காணாம போயிடும், மக்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அவ்வளவு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். அதனால டாலர் ரூபி ரேட் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருந்துட்டு இருக்கிறது தான் நல்லது. ஆனா ஒரு விஷயம் இல்ல, எண்பத்தி மூணு ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிற இந்த டாலரை ஒரு ரூபாய்க்கு கொண்டு வரதுக்கு மோடியினுடைய இலக்கு கிடையாது. அது கிடையாது மோடியினுடைய இலக்கு. மோடியினுடைய இலக்கு என்ன அப்படின்னா, அதுக்கு மேல ஒரு படி போயிட்டார் அவரு. அதாவது உலக பொருளாதாரத்திலேயே டாலர் இல்லாம பண்றதுதான் மோடியினுடைய இலக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டி டாலரைசேஷன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பல்வேறு நாடுகள்ல நம் பைலேட்ரல் ட்ரேடு, அவங்க நாணயத்தை அவங்களுடைய நாணயத்துல நம்ம கொடுப்போம், நம்ம நாணயத்துல அவங்க கொடுப்பாங்க, அந்த மாதிரி இன்டர்னல் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதனால dollar over period of time மிகப்பெரிய அடி வாங்கும் அப்படிங்கிறதுதான் இம்பார்ட்டன்ட்.
ஸோ இரு கோடுகள்ல இன்னொரு கோட்டை அழிக்காம பெரிய கோடா போட்டு அவர் முன்னாடி போயின்னு இருக்கார்.
கரெக்டா கரெக்டா சொன்னீங்க.
சூப்பர் சார். சார் அதே மாதிரி இவங்க வந்து நீங்க இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, பொதுத்துறை நிறுவனங்களை மத்திய அரசு தனியார் மயமாக்கிருச்சு அப்படின்னு தானே குற்றச்சாட்டு வருது நிறையா.
இந்த இல்ல இந்த கேள்விக்கு திருப்பி நான் chidambaramத்துக்கிட்ட தான் போக வேண்டி வரும். chidambaram chidambaram தான் நம்மளுடைய பொருளாதார ஆசான்னு நினைக்கிறேன். chidambaram ஒரு நாளைக்கு என்ன சொன்னாரு, அரசு எந்த வேலை செய்ய வேண்டும் என்பதை அரசு தீர்மானிக்க வேண்டும். இரும்பு விற்கணுமா அலுமினியம் விற்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். விற்கணுமா, அரசு விற்க வேணுமா, இதெல்லாம் நம்ம வித்துடலாமா இதெல்லாம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. மாடர்ன் பிரெட் அப்படின்ட்டு ஒண்ணு, அதாவது அரசு ரொட்டி பண்ணி விற்கிற அளவுக்கு காங்கிரஸ் கட்சி நம்ம நாட்டை கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தது. அதை வித்தாங்க. வங்கிகளை தேசமயமாக்கினாங்க. இப்ப அப்புறம் அதையும் வித்தாங்க. பல வங்கிகள் விற்கப்பட்டன. தபால் துறை இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க. தபால் துறை ஒரு நாள் ஒரு காலத்துல தபால் நிலையத்துக்கு போறதுக்கே கஷ்டமா இருக்கும், ஒரு வேலையும் நடக்காது. இன்னைக்கு வந்து அவங்க தனியார் வங்கிகளுக்கு ஈக்குவலா அவங்களுடைய சேவைய சேவையினுடைய தரத்தை அவங்க உயர்த்தி இருக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன தெரியுமா சார், இது வந்து தனியார் மயமாக்கல், ஆஹ் பொது உடைமையாக்கல், அதாவது அரசு மயமாக்கல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்தந்த கான் அந்தந்த காலகட்டத்துல வர கான்செப்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி பீரியட்ல தான் தனியார் சொத்துக்கள், தனியார் தொழில்கள், நிறுவனங்கள் எல்லாத்தையுமே அரசுடைமை ஆக்கினார், வங்கிகளை அரசுடைமை ஆக்கினார். அதே காங்கிரஸ் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மன்மோகன் சிங் பீரியட்ல இது எல்லாத்தையுமே தனியார் மயமாக்கினாங்க, விரி விரிவாக்கம் பண்ணினாங்க, உலகமயமாக்கினாங்க. அதாவது நம்ம நாட்டு பொருளாதாரத்தை உலக பொருளாதாரத்தை இன்டகிரேட் பண்ணினாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய சமாச்சாரம் தான். இவங்க என்ன சொல்றாங்க, எல்ஐசியோட பங்கு எல்ஐசி வித்துட்டாங்க, எல்ஐசி வித்துட்டாங்க. எவ்வளவு எல்ஐசி வித்தாங்க? எல்ஐசியில அஞ்சே பர்சன்ட், அதாவது அரசுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் பங்குகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அஞ்சு பர்சன்ட் பங்கு தான் அவங்க வித்திருக்காங்களே தவிர அதை விட ஜாஸ்தி அவங்க விற்கவே இல்லை. அதே மாதிரி ஏர் இந்தியாவை அங்க வித்திருக்காங்க. ஏர் இந்தியா நீங்க வந்து அந்த தொழில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை வித்திருக்காங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன் கடைசியா, பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கும் இருக்கு. அவை எல்லாமே ஆஹ் லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களாக இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு அவ பங்கு சந்தையில மற்ற பங்குகள் எவ்வளவு வளர்கின்றனவோ அதுக்கு ஈக்குவலா இவையும் வளர்கின்றன. ஆனால் மன்மோகன் சிங் காலத்தில் அந்த பத்து ஆண்டுகளில் இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகள் எல்லாமே அண்டர் பர்ஃபார்மர்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது மற்ற பங்குகள் நூறு ரூபா ஏறிச்சு சொன்னா பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகள் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தான் ஏறும். அந்த மாதிரிதான் இருந்து அந்த காலத்துல எல்லாமே சீர்கெட்டு போயிருந்தது. அதெல்லாம் சரி பண்ணது நரேந்திர மோடி.
சார்? அதே மாதிரி விலைவாசி உயர்வு, அந்த பண வீக்கம், இதை கட்டுப்படுத்துறதுக்கு மோடி அரசு செய்தது என்ன சார்?
மோடி அரசு விலைவாசியை கட்டுப்படுத்துறதுதான் மோடி பண்ணுது. கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒன் ஹவர் ஆகும் சொல்றதுக்கு. பணவீக்கம் அப்படிங்கிறது ஆமா ஒன் ஹவர் ஆயிடும் எனக்கு. விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒரு சமாச்சாரம். ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அதுக்கும் ரொம்ப பயங்கரமான தொடர்பு இருக்கு. எந்த ஒரு பொருளை நீங்க உற்பத்தி செய்தாலும் வருஷா வருஷம் அதுல கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட் அதிகமாகத்தான் வேணும். அப்போதான் அவங்களுக்கு வந்து அந்த தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்க முடியும், மூலப்பொருள் வாங்குறவனுக்கு அதிகமா கொடுக்கும், மூலப்பொருள் விற்கிறவனுக்கு அதிகமாக கொடுக்க முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு லாபம் அதிகமாக ஈட்ட முடியும், அதை எடுத்து முதலீடு செய்ய முடியும். ஆனா ஒரேடியா இப்ப பணவீக்கம் இருந்துன்னு சொன்னா, இப்ப பாகிஸ்தான்ல இருபது பர்சன்ட் பணவீக்கம் இருந்துன்னு சொன்னா எவனுமே முதலீடு பண்ண வரமாட்டான், அங்க வளர்ச்சியே இருக்காது. அதனால ஒரு மிதமான விலை ஏற்றம் மிகவும் அவசியம் அப்படின்ட்டு திருப்பி நான் சொல்லலைங்க, நானும் பொருளாதாரம் படிச்சிருக்கேன். ஆனா நம்மளுடைய பொருளாதார p chidambaram தான் அவர் சொன்னாரு, மிதமான பணவீக்கம் விலை ஏற்றம் அவசியம் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், மன்மோகன் சிங் காலத்துல அந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்துல மேக்சிமம் பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போயிருந்தது பணவீக்கம், விலைவாசி. மற்றபடி ஒரு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட்ல ஆசிலேட் ஆயிட்டு இருந்தது. நரேந்திர மோடியுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா, பணவீக்கத்தினால விலைவாசி ஏற்றத்தினால மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால முதல் ஐந்தாண்டு காலத்துல அஞ்சு பர்சன்ட் கீழே தான் அது இருந்தது. நாலு பர்சன்ட் ரொம்ப நாள் இருந்தது, அந்த கடைசி வருஷத்துல அஞ்சு பர்சன்ட்டுக்கு போச்சு. ரெண்டாவது காலகட்டத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பணவீக்கம் அஞ்சு பர்சன்ட் கீழே இருந்தது. ஒரு சில காலகட்டத்துல ஆறு பர்சன்ட் வரைக்கும் போயிருக்கு. ஆறு பர்சன்ட் கூட ஒரு மிதமான விலைவாசி ஏற்றம் தான். ஏன்னா அதை விட அதிகமான பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியை விட பணவீக்கம் அதிகமாக சொன்னாதான் பிரச்சனையா போகும். இதைத்தான் வந்து நரேந்திர மோடியினுடைய பொருளாதார நிர்வாகம் அப்படிங்கிறது அன்சேலஞ்சு இன்னைக்கு வரைக்கும். Thank you.
Sir, அதே மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் வந்து எலெக்ஷன்லையும் சொன்னாரு, அதுக்கு முன்னாடியும் சொன்னாரு, பொருளாதார வளர்ச்சியில அடுத்த சில வருடங்கள்ல இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடா வந்துரும் அப்படின்னாரு. இது சாத்தியமா? இதனால சாதாரண மக்களுக்கு என்ன பலன் சார்?
சாத்தியமான்னு கேட்டா கண்டிப்பா சாத்தியம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுக்குள்ள நம்ம கண்டிப்பா மூணாவது பொருளாதாரமா ஆயிடுவோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த பொருளாதாரமாக மாற்றுவதற்கு, வளர்ந்த பொருளாதாரம்னா டெவலப்டு கண்ட்ரி. இது எவ்வளவு நாள் நம்ம வந்து அன்டெவலப்டு அன்டெவலப்டுன்னு சொல்லிட்டு இருக்க போறோம், இல்ல டெவலப்பிங் டெவலப்பிங் அப்படின்னு எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்க போறோம். நூறு வருஷமா எழுபது வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இன்னும் ஒரு முப்பது வருஷத்துல நூறாவது ஆண்டுல சுதந்திரம் வாங்கி நூறாவது ஆண்டுல வளர்ந்த பொருளாதாரமா மாறணும். வளர்ந்த பொருளாதாரமா மாறுறதுங்கிறது ஒண்ணுல, எல்லாமே தன்னிறைவு. நம்ம வந்து உலக அளவுல மற்ற மற்ற நாடுகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பிரமாதமா வளர்ந்திருப்போம். சரி, அதுக்கும் வறுமைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, வறுமைங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான். அதாவது வளர்ந்த நாடுகள்ல கூட வறுமை இருக்கும், வறுமை இல்லாம இருக்காது. இப்போ அமெரிக்கால நீங்க வந்து பெரிய பெரிய ஊர்லாம் இருக்காங்க, கலிபோர்னியா இருக்கு, சான் பிரான்சிஸ்கோ இருக்கு, அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா, சிகாகோ இருக்கு, அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியால ரோட்ல படுத்துன்னு தூங்குறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆமா, அவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வேண்டிய உதவிகளை அவங்க செய்வாங்க. ஃபுட் பேங்க் வச்சிருப்பாங்க, அதுல போய் சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு டாய்லெட், இது மூவிங் டாய்லெட் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்கும். பொருளா ஒரு சில பேர் பணக்காரனா இருப்பான், சில பேர் ஏழையா இருப்பான், அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மோடி அரசு என்ன பண்றது அப்படின்னா, இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலயே ஃபர்ஸ்ட் ஒரு எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவுப் பொருட்கள் அஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பண்ண போறேன் அப்படின்னாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, வறுமையில் இருப்பவர்கள் அவங்களுடைய மெயின் வருமானத்துல எழுபது எண்பது தொண்ணூறு பர்சன்ட் உணவுப் பொருள்களுக்கு தான் செலவு பண்றாங்க. அப்போ அவங்க எப்படி வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வது? அதனால உணவை நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம், நீங்க சம்பாதிக்கிற பணத்தை எடுத்து உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த ஒரு நடவடிக்கையின் மூலமாகவே இருபத்தஞ்சு கோடி பேர் ஏழ்மை கோட்டிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம இந்திய புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஆனால் வெளிநாட்டில் உள்ள மார்கன் ஸ்டான்லி என்றும் என்ன என்ற நிறுவனம் நாற்பது கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதனால பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம போதான் போறோம். Under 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 developed developing, அடுத்தது டெவலப்டு நேஷனா மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம்.
சூப்பர் சார், கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இறுதியா ஒரு கேள்வி, மோடி அரசு செஞ்ச அடிப்படை கட்டமைப்பு, அதாவது பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த பத்து வருஷத்துல அவங்க ரொம்ப கவனம் கொடுத்துருக்காங்கன்னு நீங்களே அடிக்கடி சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
எஸ், கண்டிப்பா. மோடி அரசு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததோ இல்லையோ, இந்த இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை அதிகரிக்க பயங்கரமா செலவு பண்ணிருக்காங்க, பணம் செலவு பண்ணிருக்காங்க, கவனம் அதிகமா செலுத்திருக்காங்க. நம்ம பெரிய நாடு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருள்கள், அதாவது விவசாய பொருள்களாகட்டும், மூலப்பொருள்களாகட்டும், கச்சா பொருள்களாகட்டும், அல்லது உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்களாகட்டும் சந்தைக்காக அங்கேயும் இங்கேயும் போகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வேண்டிய சாலை வசதிகள் வேணும். எல்லைப்புறங்களை பாதுகாப்பதற்கு அங்கே ராணுவ த தளவாடங்களை அனுப்புவதற்கு அங்கேயும் உங்களுக்கு சாலை கட்டமைப்பு வேணும். ஏற்றுமதி இறக்குமதிக்கு துறைமுகங்கள் வேணும். விமான போக்குவரத்து செம்மையாக இருக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டி இருக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து இந்த ரத்த ஓட்டம் போறது பாருங்க, ரத்த குழாய்கள், அந்த மாதிரியான சமாச்சாரம் தான் இது. இந்த சாலை இதெல்லாம், இந்த பாரத் மாதா ப்ராஜெக்ட் இதெல்லாம் வாஜ்பாய் பீரியட்ல தான் இதெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாலாம் நம்மளுக்கு வந்து கரெக்டா ரெண்டு லேன் ரோடு தான் இருக்கும். அந்த நடுவில் அந்த வெள்ளை கோடு கூட போட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொருளா கட்டவண்டி பொருளாதாரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம வந்து புல்லட் ட்ரெயின் போற அளவுக்கு, அதாவது வந்தே பாரத் போற அளவுக்கு நம்ம வந்து கட்டமைப்பை மா மாத்திருக்கோம். இது இது இதனுடைய அடிப்படை அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா, பொருள்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த சப்ளை பாட்டில் நெக்ஸ் அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். ஒரு இடத்துல மழை பெய்யும், ஒரு இடத்துல வந்து இப்ப வறட்சி பஞ்சமா இருக்கும். இங்க விளையிறத நம்ம அங்க கொண்டு போய் சேர்த்தாகணும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையா போயிடும்.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிச்சுக்கிறேன். அந்த அந்த காற்றாலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது காற்றாலை மூலம் மின்சாரம் எடுத்து, ஆமா விண்டு மில். அந்த விண்டு மில்லுக்கு மூணு ஆர்ம்ஸ் இருக்கும். அந்த ஒரு ஆர்ம் வந்து ஒரு இருநூறு அடி இருக்கும். இமேஜின் பண்ணி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயோ எழுபத்தஞ்சுலயோ அந்த அந்த ஒரு அவ்வளவு நேரம் இருநூறு அடி உள்ள அந்த ஒரு ரெக்கையை எப்படி நீங்க அங்க கொண்டு போய் சேர்க்க முடியும்? இன்னைக்கு பாருங்க எப்படி கட்டமைப்பு இருக்கு. இருநூறு அடி இல்ல இருநூத்தி ஐம்பது அடி இருந்தாலும் கூட ரோடு மூலமா கரெக்டா அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதுதான் பொருளாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது. இந்த பொருளாதார கட்டமைப்பு எப்படி பலப்படுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் தான் பொருளாதாரம் வளரும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு உங்களோட டார்கெட் வளர்ந்த நாடு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இதைத்தான் முதல்ல பண்ணணும். டிஜிட்டல் இந்தியா அவர் பண்ணாரு, இதை அவர் பண்ணாரு, கருப்பு பண ஆஹ் தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்தாரு, இது எல்லாமே அந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி போகிற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இவ்வளவு நாள் அவர் பண்ணினதெல்லாம் வந்து ட்ரையல் தான் அவரே சொல்லியிருக்காரு. இதுக்கு அப்புறமா நடக்க போறதுதான் மெயின் பிக்சரு. அதனால இப்போ நாம வந்து ரன்வேல ஓடிக்கிட்டு இருக்கோம், அடுத்தது டேக் ஆஃப் ஸ்டேஜுக்கு போயிட போறோம். பார்ப்போம். இதை விட ரொம்ப அருமையான காலம் நமக்கு காத்திருக்கிறது. Thank you.
Super sir, super sir. இது வரைக்கும் என்ன போன்ற பாமரன் கூட புரிஞ்சுக்கிற மாதிரி பெரிய பெரிய பொருளாதார பதில்கள் தான் சொன்னீங்க சார். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு இனிய சந்திப்பில் சந்திப்போம்.
Thank you.